ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைமில் ஏசி யூஸ் பண்ணாலும் கரண்ட் பில் கம்மியாக வரணுமா? ஸோ இதோ உங்களுக்கான டிப்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் ஏசி யூஸ் பண்ணாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாக வரும். ஸோ இந்த வெயிலோட தாக்கத்தை தாங்க முடியாமல் ஹை கிளாஸ்லேருந்து மிடில் கிளாஸ் வரைக்கும் இப்போ எல்லாருமே நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோம். ஏசி இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து அந்த வெயிலோட தாக்கத்துக்காக ஏசி யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மிடில் கிளாஸில் இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த வெயிலோட தாக்கத்துக்காக ஏசி யூஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் பில் எகுறும் போது தான் அவங்களால கட்ட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் யூனிட்டோட இதுவெல்லாம் அமௌண்ட்லாம் அதிகமாகிடுச்சு. 500 யூனிட்டுக்கு மேலே ஒரு யூனிட்டுக்கு போனால் கூட நமக்கு அப்படியே வந்து டபுளாக இன்க்ரீஸ் ஆகிடும் அமௌண்ட்டு. அதனால மிடில் கிளாஸில் இருக்கவங்க தான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ உங்களுக்கான ஒரு சிம்பிளான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். இனி நீங்கள் ஏசி யூஸ் பண்ணும்போது ஒரு இந்த சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாக வராது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்லீப்பர் மோடில் போட்டுடுவாங்க. டைம் செட் பண்ணிவிட்டு டைமர் செட் பண்ணிடுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமில் ஆஃப் ஆகிடும். ஸோ ஏசி ஆஃப் ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏசியோட அந்த ஆனில் தான் இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த மாதிரி ஆஃப் ஆகும்போது ஏசி வந்து ஆஃப் ஆக சான்சஸே கிடையாது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டு பில் கண்டிப்பாக அதிகமாக வரும். ஏசி வந்து ஃபுல்லாக ஆஃப் ஆகாது. அதனால் உங்களுக்கு கரண்ட்டு பில் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து ரிமோட்டில் ஆஃப் பண்ணிடுவாங்க. இதனாலையும் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து ஃபுல்லாக ஆஃப் ஆகாது. அதனாலையும் உங்களுக்கு கரண்ட் பில் நிச்சயமாக அதிகமாக வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரிமோட்டில் ஆஃப் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஸ்லீப்பர் மோடில் போட்டு வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் ரெகுலேட்டரில் ஆஃப் பண்ணால் மட்டுமே ஏசி ஃபுல்லாக ஆஃப் ஆகி உங்களுக்கு ஏசி ஓடுறது ஸ்டாப் ஆகும். அதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லை கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணலாம். இந்த ஒரு ஆப்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக நீங்கள் இந்த கரண்ட் பில்லை குறைக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலை சமாளிக்க முடியாமல் நீங்கள் ஏசி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த நைட் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் குறைந்த அளவில் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் அந்த பகல் டைமில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய விண்டோலாம் ஓப்பன் பண்ணி வைங்க. வெளிக்காற்று வரா மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம நிறைய நேரம் ஏசி யூஸ் பண்ணுறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதில்லை. இது உங்களுக்கு ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு கூட தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.